வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சிக்கான பலனை இன்றைய பதிவில் கும்பராசிக்கான சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. கும்பராசினாவே தோல்வி கண்டு துவளாத ராசின்னு சொல்லலாம். அதே நேரம் வெற்றி புகழுக்கு மயங்காத ராசின்னு கூட சொல்லாங்க. இந்த அற்புதமான ராசிக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு கேது வந்து பயிற்சி நடந்திருக்கு. இந்த பயிற்சி என்ன நன்மையை கொடுக்க போகுது, நாம் அதில் எது எதில் அவேர்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் வருடமான விசுவாவசு ஆண்டும் சரி, இந்த ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு மீன வீட்டில் இருந்த ராகு பகவான் கும்பத்துக்கும் கன்னி வீட்டில் இருந்த கேது பகவான் சிம்ம வீட்டுக்குமே மாற்றம் பெற்றிருக்காங்க. இந்த பயிற்சி வரைக்குமே கடந்த காலத்தில் ராகு பகவான் கும்பராசி நண்பர்களுடைய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். அந்த இடத்துல இருந்து பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ராசிக்கே வந்திருக்காரு. அதே போல் கேது பகவானுடைய நிலையை பார்க்கும்போது கும்பத்துக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டில் இருந்தார் இது வரைக்கும். இப்போ கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டுக்கு கேது பகவான் பயிற்சியாக இருக்காருங்க. இந்த இடத்துக்கு வந்த ராகு கேது பகவானால் என்ன நன்மை, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாடிக்கையாளர்கிட்ட முன்கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது குறைக்க வேண்டிய காலம்னு சொல்லாங்க. உள்ளூரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள விட வெளியூரில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பிஸ்னஸ்மேனுக்கு தொழில் வளர்ச்சி வருமானம் அதிகமாக இருக்குங்க. கடினமாக உழைச்சி செலவை கொஞ்சம் குறைக்கும் போது வட்டி கடனிலிருந்து வெளிவரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். விவசாயிகளுக்கு இந்த நேரம் லாபம்னே சொல்லலாம். அதே போல் இந்த கார்மெண்ட்ஸு சார்ந்து சில்க்ஸு, துணிக்கடை இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்குமே சூப்பராக இருக்குங்க. சம்பளத்துக்கு வேலைக்கு போகும் நண்பர்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். ஆஃபீஸில் ஒர்க்கு சம்மந்தமாக அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் நீங்கள் போய் ரெஸ்பான்ஸாக ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு வர மாதிரி உங்களுக்கு காலங்கள் இருக்கலாம். அதாவது அங்கே போய் தங்கி இருந்து வேலை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கலாம், சேர்த்தி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கம்பெனி அல்லது ஆஃபீஸ்லேருந்து ஒரு வேலை மாற்றத்துக்கான வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சம்பளம், மரியாதை, அந்த அந்தஸ்து உயர்வு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் பண்ணலாம். கூட வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும்போது சக பணியாளர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நிறையாவே கும்பராசிக்கு கிடைக்குங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ஓப்பனாக பேசுகிறதா நினச்சிட்டு வார்த்தையை வந்து விடக்கூடாது. மனசில் நினைக்கிற எல்லாத்தையும் பேசும்போது சில நேரங்கள் வந்து எதிர்மறையான விளைவுகளை குடும்பத்தில் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பேசிட்டீங்க அப்படி பேசிட்டீங்கன்னு சொல்லி பெற்றோராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வருத்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிரும். குடும்பத்தில் இருந்த அந்த இழுபறி அப்படிங்கிறது மாறும். வேலை, வியாபாரம் அதோடு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது குடும்பத்தினுடைய பெரியவங்க, அப்பா, அம்மா, மாமனார், மாமியா, வாழ்க்கை துணைன்னு சொல்லி எல்லாருடைய வழிகாட்டுதலும் வந்து இந்த காலத்தில் கிடைக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேணும். ஏன்னா ராகு பகவானுடைய நிலை உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தை சார்ந்த தொந்தரவுகளை கொடுப்பாருங்க.
யாருக்கும் பணம் சார்ந்த ஜாமீன் கையெழுத்து அவங்க கட்டலைன்னா நான் கட்டிக்கிற தைரியமாக கொடுங்கன்னு சொல்லி பணத்துக்கு வந்து நீங்கள் ஜாமீன் போகாதீங்க. வேலை வியாபாரத்தில் நண்பர்களுக்கு வெளிமாநில நண்பர்களுடைய உதவி வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலை விஷயமாக வெளியூர் வெளிமாநிலத்தில் வேலை விஷயமாக வெளியூர் வெளிமாநில பயணம், சந்திப்பு இதெல்லாமே உங்களுக்கு அமையும். இதுக்கப்புறம் தேவையற்ற குடும்ப சண்டை, குடும்ப பிரிவினை பேச்சு இதெல்லாமே குறையுங்க. குடும்ப வருமானம் அப்படிங்கிறது ஓவராலாக கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கும்பராசி பெண்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாள் இருந்த கஷ்டம் அப்படிங்கிறது குடும்பத்தில், பிஸ்னஸில் அது குறையும். இந்த காலம் வந்து புது தொழில் பற்றிய சிந்தனை மேலோங்கும். புது தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். பெற்றோர் உடல் நலத்தில் கொஞ்சம் சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் வருவது போன்ற நிலை வந்து உருவாகும். உங்கள் ஆரோக்கியத்திலுமே வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த காலம் கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு, சண்டை, சலசலப்பு இதெல்லாமே குறையும். பலவிதமான குழப்பங்கள் குறையும். அந்த குழப்பமான சூழ்நிலைகளுமே குறையும். உங்களோட சொந்த பிஸ்னஸ்ஸு, சொந்த வியாபாரம் செழிப்பாக இருக்கும். அலுவலகத்தில் ஒரு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு உருவாகும். தடைபட்டிருந்த திருமணம் கைகூடி வரும். வராத பணம் அப்படிங்கிறது ஃபேமிலிக்காக வர வேண்டிய பணம், நீங்கள் எதிர்பார்த்த பணம்ங்கிறது இந்த காலம் உங்களுக்கு வருங்க. பிள்ளைகளால் பெருமை அப்படிங்கிற நேரம் இருக்கும்போதும் குடும்பத்தோட ஒட்டுமொத்த அன்பும் உங்களுக்கு இந்த காலத்தில் வந்து கிடைக்கும். அதே போல் பிள்ளைகளால் நிறைய பெருமைகளும் கிடைக்கும். பிள்ளைகளால் சமுதாயத்தில் ஒரு நட்பேர் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்குங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது நிதானமாகவும் பொறுப்போடும் செல்ல வேண்டிய காலமாக சகோதரிகளுக்கு இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல்னு சொல்லாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் இருக்கக்கூடிய ஆர்வம், பொழுதுபோக்கில் இருக்கக்கூடிய ஆர்வம் படிப்பில் கொஞ்சம் இருக்காதுன்னு சொல்லலாம். படித்து முடித்து வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரியான முயற்சியோடு நீங்கள் அணுகும்போது ஒரு அரசு வேலையும் கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்போதும் ஒரு மந்தமான சூழ்நிலை, எப்போதும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். ஆனால் படிப்பு நல்லா இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராகுனுடைய நிலை கொஞ்சம் மந்தம் அப்படிங்கிறது உருவாக்கும். அதை தாண்டி நாம் ஜெயிக்கும் போது பெரிய அளவில் ஜெயிக்க முடியுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மந்தத்தன்மை, ஆர்வமின்மை குறைக்கிறதுக்காக லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு அப்படின்னு செய்யும்போது படிப்பில் அந்த ஆர்வத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. அரசியல்வாதி மற்றும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும் காலமே இருக்கும். அது பணமாகவோ அல்லது வந்து மக்களுடைய மனதாகவோ இருக்கலாம். இத்தனை நாள் அனைவருடைய மனதிலும் உங்கள் மேல் இருந்த அவப்பெயர் அப்படிங்கிறது குறைஞ்சி ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பணம் பல வகைகளில் பல வழிகளில் வந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். நினச்சது நடக்கும். நீங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி, மனசுக்கு தகுந்த மாதிரி ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறது இனி வரும் காலத்தில் இருக்குங்க. நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த மூன்றும் வந்து உங்களுக்கான ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். இது வந்து ஒரு பெரிய மந்திரமாக நீங்கள் வச்சு செயல்படும் போது அரசியலில் நீங்கள் வந்து ஜொலிக்க முடியுங்க. கலைஞர்களை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் வரக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னா வேலையை சிறப்பாக செய்ய முடியாது. தொழிலில் இருந்த தடைகள் வந்து விலகக்கூடிய காலமாக இருக்கும். பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படிங்கிறது இல்லைங்காமல் இருக்கும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையிலே இருப்பீங்க. வாய்ப்புகள் இருக்காது. ஆடம்பரம் அப்படிங்கிறது வசதிங்கிறது குறைவு இருக்காது. பொறுமையாக இருந்தால் பொறுமையாக இருக்கும் காலத்தில் பெரிய வாய்ப்புகள், பெரிய வெற்றிகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல நல்ல ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பு இப்போ உபயோகப்படுத்திட்டு இருங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிரியேட் ஆகிட்டு இருக்குது. அது கிடைக்கும்போது உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தலாங்க. கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி காலத்தில் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நாய்க்கடி, பூனைக்கடி இதுக்கெல்லாமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதே போல் கால்நடைக்குன்னு சொல்லக்கூடிய இந்த மாடு பக்கத்துலலாம் போகும்போது மாடு உதச்சி வைக்கிறது, மாடு முட்டுறது இதெல்லாம் வந்து உருவாகும். மனதளவில் வந்து ஒரு பெரிய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். மனதளவில் ஒரு பெரிய குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும். தூக்கமின்மை இதெல்லாம் உருவாகும். சிறுநீர் தொற்று வர்றது, பைல்ஸ் வர்றது, இந்த மாதிரி நலக்குறைகள், தொந்தரவுகள் கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். அதே போல் நரம்பு இழுத்து பிடிக்கிறது, இனம் புரியாத ஒரு சோர்வு, ஒரு சோகம், மனதில் ஒரு கவலை இதெல்லாமே இருக்குங்க. வரக்கூடிய நலக்குறைக்கு, ஒரு மனதளவில் வரக்கூடிய நலக்குறைக்கு நீங்கள் சரியான ஒரு தியானம் செய்கிறது, சரியான ஒரு மருத்துவரை அணுகி ஒரு முறையான மருத்துவம் மேற்கொள்ளும்போது இந்த மனம் மற்றும் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இந்த ராகுகேது பெயர்ச்சியில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ராகுகேது பெயர்ச்சி வந்து பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு செய்வதும் அதே நேரத்தில் பெருமாள் வழிபாடு செய்வதுங்கிறது தடைகளை தகர்க்கும், குடும்பத்தில் ஒற்றுமை வந்து அதிகமாகும், பண வரவில் இருந்த தடைகள் விலகுங்கனால இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். பரிகாரம் அப்படிங்கிறது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், உடைதானம், உணவு தானம் நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் மறைந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை மாறி தொழில் வளர்ச்சி பெருகுவதற்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நண்பர்கள், இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ராகு கேதுனால் ஏற்படக்கூடிய ஒரு சிறிய தடைகள் கூட உங்களுக்கு சரியாகும். அதே நேரத்தில் தினமுமே நீங்கள் அலுவலகத்துக்கு போகும்போது தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போகும்போது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறது லைஃப்பில் கிடைக்குங்க. ஸோ நண்பர்கள், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, கும்பராசிக்கான இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக இருந்தாலுமே, எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே உங்களுடைய லைஃப்பில் முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, வீடு கட்டுறீங்க அல்லது இடம் வாங்குறீங்க, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.